சில பேருக்கு முடி நல்லா வளரணும், ஆனால் நாங்கள் எண்ணெய்லாம் தலையில் வைக்க மாட்டோம் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இந்த டிப்ஸு. இது எண்ணெயெல்லாம் வேண்டாம் இதுக்கு. அதுக்கு தேவையான பொருள் கருஞ்சீரகம், வெந்தயம், ரோஸ்மேரி அப்படிங்கிறாங்க இல்லையா, இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதையும் வாங்கிக்கோங்க. இது மூணுத்தையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளருக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வருது. இப்போது கருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரோஸ்மேரி இந்த இலையும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து ஒரு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நல்லா கொதித்து அந்த எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கிடும். கொதிச்ச விட்டு ஆஃப் பண்ணி நல்லா மூடி வச்சுருங்க. இது முதல் நாள் நைட்டு இதை பண்ணிவிட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கிடும். அப்புறமா நம்ம என்ன பண்ணலான்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மூணுமே சேர்ந்து நல்லா கொதித்து ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர் வரும். இங்கே பாருங்கள், நல்லா கொதித்து கால் டம்ளருக்கு வந்துருச்சு. இது அப்படியே நைட்டு ஃபுல்லாக நல்லா ஆறட்டும். நல்லா ஊறி அந்த எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிடும். சரி, கருஞ்சீரகம், வெந்தயம் மூணுத்தையும் கொதிக்க வச்சு நைட்டெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. ஊறினோடனே பாருங்கள், இந்த மாதிரி எசன்ஸ் மாதிரி வரும். இதை டெய்லி நீங்கள் காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் ஊற விட்டுருங்க. நம்ம ராத்திரியும் நல்லா அடிச்சுட்டு படுத்திங்கன்னா முடி சூப்பராக வளரும். எண்ணெய் வேண்டாம், எண்ணெய் தடவை வேண்டாம், எண்ணெய் பிடிக்காது அப்படிங்கிறவங்க இந்த ஒரு தண்ணியை யூஸ் பண்ணலாம். கெட்டு போகாது. நம்ம கொதிக்க வச்சு வச்சுருக்கோம்ல, கெட்டே போகாது. ரொம்ப நல்லா முடி வளரும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.